நம்ம சேனலை பார்க்குற வரைக்கும் வணக்கம் நண்பர்களே. நீங்கள் எல்லாருமே வெளியில் ஒரு விஷயத்தை பார்த்துருப்பீங்க. அதாவது சிவாஜி சார் நடிக்க அதை நடிகை பத்மினி இயக்குனாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு விஷயத்தை பார்த்துருப்பீங்க. அதாவது இது உண்மையாகவே நடந்திருக்கு. ஆனால் பத்மினி வந்து ஒரு திரைப்படத்தை இயக்கல, ஒரு பாடலை இயக்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அன்னைக்கு தேதியில் நடந்திருக்கு. சரி வாங்க, எப்போ அந்த ஒரு சம்பவம் நடந்தது, எந்த திரைப்படத்தில் நடந்தது, எந்த பாடலை பத்மினி அவர்கள் இயக்குனாங்க அப்படிங்கிற முக்கியமான செய்திகளை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல பத்மினி அவர்களை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். பத்மினி வந்து 1947ஆம் ஆண்டு வெளியான கன்னிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்து மூலமாக தான் சினிமாவில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சிவாஜி சாருடைய பணம் திரைப்படத்து மூலமாக நாயகியாக அறிமுகமானாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிவாஜி சாருமே இந்த ஒரு படத்தில் தான் முத முதல்ல நடித்தார். ஆனால் பராசக்தி திரைப்படம் முதல்ல வெளிவந்ததுனால பராசக்தி படம் தான் சிவாஜி சாருடைய முதல் திரைப்படமாக கருதப்பட்டிருக்கு. இதை பற்றி நான் ஏற்கனவே போன ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா பணம் திரைப்படத்தை தொடர்ந்து சிவாஜி சாரும் பத்மினி அவர்களும் பல திரைப்படங்களில் இணைந்து நடித்தாங்க. எடுத்துக்காட்டாக சொல்லப்போனால் அன்பு, தூக்கு தூக்கி, இல்லற ஜோதி, எதிர்பாராதது, மங்கையர் திலகம் உள்ளிட்ட பல படங்களில் இணைந்து நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா சிவாஜி சார் கூட 60 திரைப்படங்களில் இணைந்து நடிச்சிருக்கதா பத்மினியே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க.
சிவாஜி சார் கூட நான் 60 படத்தில் நடிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிச்ச படம் பணம்.
அந்த வகையில் சிவாஜி சாருக்கு மனைவி, அண்ணி மற்றும் அம்மா அப்படின்னு சொல்லி 3 வகை கேரக்டர்லையும் நடித்த நடிகையாக பத்மினி வந்து இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவத்தை சொல்லணும் அப்படின்னா 1954 வெளியான திரைப்படம் எதிர்பாராதது. இந்த படத்தில் சிவாஜி சாருக்கு காதலியாக வரக்கூடிய பத்மினி பின்னால் அவங்களுக்கு அம்மாவாக மாறிடுவாங்க. அதாவது பத்மினியை சிவாஜி சார் காதலிப்பார். படிப்புக்காக வெளிநாடு போகும்போது விமான விபத்தில் இறந்துட்டதாக கூறப்படும். அதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் பத்மினி சிவாஜி சாருடைய அப்பாவை திருமணம் செஞ்சு கொள்வது மாதிரி காட்டியிருப்பாங்க. அதனால் காதலியாக இருந்த பத்மினி சிவாஜி சாருக்கு அம்மாவாக மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் 1955ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் மங்கையர் திலகம். இந்த படத்தில் சிவாஜி சாருக்கு அண்ணியா பத்மினி வந்து நடிச்சிருக்காங்க. என்னதான் இப்படி நடித்தோம் பல திரைப்படங்களில் சிவாஜி சாரோ பத்மினியும் காதலர்களாக கூட நடிச்சிருக்காங்க. சரி வாங்க, இப்போ நம்ம பார்க்க வந்த சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். 1959ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் தங்கப்பதுமை. இந்த படத்தை ASA சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் டைரக்ஷன் பண்ணார். படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்துச்சு. அன்னைக்கு படப்பிடிப்பு நாளில் ஒரு நாள் இயக்குனருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. இப்போ இயக்குனருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் இந்த ஒரு படப்பிடிப்பை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதே நேரம் நடிகை பத்மினிக்கு கால்ஷீட் ப்ராப்ளம் அதிகமாக இருந்திருக்கு. இதனால் படப்பிடிப்பை நம்ம தள்ளி போட்டாலும் அடுத்த படத்துக்கு அவங்களுக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினச்சி ஷூட்டிங்கை கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே நேரம் ஒரு பாடல் காட்சி வந்து ஷூட்டிங் பண்ணுறதா இருந்திருக்கு. அதனால் அந்த ஒரு பாடல் காட்சியை சிவாஜி சார் நடிக்கட்டும், நானே டைரக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பத்மினி சொல்லிட்டாங்க. அப்போ சிவாஜி சார் சொல்லியிருக்காரு பாருங்க, நான் இப்போ நடிகர், நீ தான் இங்கே இயக்குனர், அதனால் டைரக்டர் மேடம் அப்படின்னு சொல்லி தான் சிவாஜி சார் அவங்கள அந்த டைமில் அழைச்சாராம். அதுக்கப்புறம் சிவாஜி சார் எப்படி எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத பத்மினி சொன்னாங்களாம். இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதை பத்மினியே ஒரு பத்திரிகையில் சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்படிப்பட்ட இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.